திருப்போரூர் அருகே தனியார் ஆக்கிரமிப்பாளர்களிடம் மீட்கப்பட்ட இடத்தில் பழங்குடியினருக்கு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறுபது கான்கிரீட் வீடுகளை கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளன.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்துள்ள புதுப்பாக்கம், நாவலூர் பகுதிகளில் வசித்து வந்த இருளர் பழங்குடியின மக்களுக்கு மேலக்கோட்டையூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆதனூரில் தலா ஒரு சென்ட் நிலம் பட்டாவுடன் வழங்கப்பட்டது. ஆனால் வசதியற்ற காரணத்தினால் வீடு கட்ட முடியாமல் அவர்கள் தவித்து வந்தனர். இதையடுத்து செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் அரிமா சங்க நிர்வாகிகள் இரண்டு கோடி ரூபாய் செலவில் மின்சாரம், குடிநீர், கழிப்பறை வசதிகளுடன் அறுபது கான்கிரீட் வீடுகளை கட்டிக் கொடுத்துள்ளனர். இவற்றில் முதல் கட்டமாக நாற்பது வீடுகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது.
நாங்கள் வந்து புதுப்பாக்கம் ஈச்சங்காட்டில் இருந்துக்கிறோம். எங்களுக்கு இடம் இல்லை சொல்லிட்டு நாங்கள் எழுதி போட்டோம். இருளர் ப இருளர் பகுதி நாங்கள் வந்து ச வீடு கட்டணும் இடம் வந்தது. அதனால சரி சொல்லிட்டு கட்டி விட்டாங்க சாரு.
வீடுகளை கட்டுவதற்கு நிதியளித்த கொடையாளர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.